அப்படியே ஒரே குட்டில விட்டுறியாடா? ஏ, ரெண்டு ஆளுமே வரலாம். வாங்க பா, விட வைக்காத வராங்க.
600, 600, 700, 750, 800, 850, 900, 950, 950, 1000, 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 1000 கொடு.
எதுவுமே இல்லையா?
500, 500, 500, 600, 600, 650, 650, 650, 650, 650, 650, 650.
ரெண்டு விதமா இருக்கு. வர யாருக்கும் வந்து வரோம் வரோம்னு சொல்லுவாங்க. வர நேரத்துக்கு அது வரும்.
700 ரூபாய். 1000, 1000, 1050, 1100, 1100, 150, 200, 250, 300, 1350, 1350,
200 விடுமா?
இது கொஞ்சம் கொடுங்க மருந்து.
450, 1450, 450, 500, 1500, 1500, 1550, 550, 600, 600, 1650, 650, 650, 1650, 1650.
400, 400, 400, 1400, 1400, 1450, 450, 450, 500, 500, 1500, 1500, 1500, 1500,
400 ரூபாய் கேட்குறாப்புல கம்முன்னு.
500, 1500, 1050 ரூபா கொடுப்பா. 1500. சீக்கிரமா கூடி 1600, 1000.
399, 400, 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 400 குடுமா.
அம்மா பெருநாட்டி கட்டிய பெருமா
நான் தமரா வாங்க அந்த அம்மா கிட்ட.
யாருக்கு வானா எனக்கு உடச்சி விடுன்னு சொன்னா எங்க கட்டுறேன்?
இல்ல, இவ்வளவு நண்டு இருக்குது, நாலு கூறு கட்டா கூட 8 ரூபா வித்துருவாங்க. 200 200, 200 கடமை 200, 200, 200, 200, 200. காது கேட்கல, பிகில் படம் பார்த்து வச்சா சொல்ல மாட்டா. கேட்கல கேட்கல. கூட 150 ரூபாய். இவ்வளவு கத்துறாங்கல்ல.
ஓரா கோழி மீன் 500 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 500. அப்பா சூப்பர் மீன் இப்பதான் புடிச்சு.
எடுத்து வச்சுக்கிறியா?
அம்மா வஞ்சிரம் வஞ்சிரம் வஞ்சிரம். ஏமா வஞ்சிரம். 800 800 800 800 800 800 850 50 900 900 900 900 900 900 900 900 1000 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 100 100 100 100 100 1100 1100 1100 150 150 150 150 150 150 150 1150 1150 200 ரெண்டு பேரும் 200 200 200 200 250 ரெண்டு பேர் 250 300 300 1300 1300 1300 1300 1300 1300 300 300
900 விடு. நீ வாங்கிட்டு போய் எல்லாமே வயிறு வச்சு உங்ககிட்ட தான் வாங்கணும். 150 விடு. சத்யா 50 தான் விடு. ஏன் கையில் எடுத்துக்கல?
அம்மா எடுத்து பார்த்து மீன் கேளுங்கம்மா.
300 300 300 300 300 300 300 1350 1350 400 400 400 400 400 400 400 400 என்னம்மா?
கேளுக்கு அஞ்சலக்கா.
400 400 400 குண்ணா 450 ரூபா வாங்க. 1450 ரூபா.
மீன் புது மீன்.
வாப்பா கவர் எடுத்துருவாப்பா. என்ன என்ன
300.
1000 1000 1000 1000 1000 1000 1000 100 100 100 1100 1100 150 150
கேட்க மாட்டீங்க. 100 விடு, 100 விடு. அது நிறைய.
ஏன்னா நிறைய தான் இருக்கு.
150 200 200 200 200 200
200 தான் விடு.
பார்த்தா இது பெருசா இருக்கும் பொடி.
200 200 200 1200 1200 1200 1250 1250 1300 300 350
அப்படி கிடையாது, பெருசுன்னு ஒண்ணு இருந்தா போதுமா?
ஒரு மீன் 20 20 25 ரூபா வரும்.
350 350 350 350 1350 1350 400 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 1400 1400 1450. ரெண்டு காசு குத்துனா.
வேற பேரு
900 900 900 900 950 1000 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
50 ரூபா கேக்குறாங்க. 200 ரூபாய். முதல்ல 1000 நோட்டு ஆகுது.
அது சைஸ் அதுக்கு இது வித்தியாசம்.
1000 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 1050 1050 1050 100.
அப்புறம் சில்லறை எங்க இருந்து வர எனக்கு? சில்லறை இல்லைன்னு சொல்றேன். நீ அதே கேட்டு வாங்கி போன என்ன முன்னாடி ஆள்கிட்ட.
வரவே இல்லைல்ல, அது வந்தா அன்னைக்கு கொடுக்காம போயிடும். அது என்ன பல காசு கடன் வாங்கிட்டேன்.
ஆ, அவங்க கேக்குறாங்க, நீ கம்மு.
பைப்பு வரணுமே.
அப்படியே கொட்டிடுமா?
வேண்டாம், இங்கதான் 10 ரூபாய்
என்னடா குடுக்குறா? என்னடா
என்னது நான்
பெரியாரா பெரியாரா பெரியாரா.
300 ரூபாய் தாண்டி இருக்குது.
வேணாம் வேணாம்.
ஏமா பெரியாரா.
சில்லறை இல்ல. நானா
500 500 500 500 500 600 600 600 600 600 600 600 650 700 700 700 700 700 700 700 700
வரும். ஒன்று இல்லையா? ஓகே.
சில்லறை இல்ல, நான் கிளம்புறேன்.
700 700 700
காட்டை மாத்தி தராங்க.
ஓகே ஓகே.
700 700 700 700 750 750 750 750 750 750 750 750 750.
50 ரூபா எடுத்துப்பேன். என்ன 50 ரூபா என்ன தவிக்க காக்கா? நீ காசு மீன் காக்கா. வேணாம் போ. அப்ப யாரு தர்ற? போறேன்னா பரவாயில்ல.
ஏமா பெரியாரா.
இதுல என்ன தந்தாங்க வீட்டுல?
750 750 750 750 வெறும் 750 ரூபாய்.
1500 750. கேக்குறாங்க.
200.
750 750 750 750 1750 ரூபாய்.
வெறும் எழுநூத்தி 350 கேக்குறாங்க.
750 750 750 750 750 750 750 750 750.
ஏழை காத்தாட. ஆமா, நீ நில்லு இப்படி.
அவங்க கூட சொன்னா விடுவா.
அவங்க விலை இல்லைன்னு சொல்றாங்களப்பா.
நான் என்னப்பா பண்றது?
மீன் இல்லாத போது
500 500 500 550 550.
அதோட நிறைய தான் இருக்குது.
யாரோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாரு. 550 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 600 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 600.
வாங்க வாங்க.
என்ன
700 கொடுப்பா இப்ப.
600, 600, 600, 600, 600,
போப்பா, ஏழை காசு வேணாம், 700 கொடுப்பா. நான் கொடுக்குறேன். விடுப்பா, 700 தருவேன்.
600, 600 தான் கேக்குறாரு.
அதான், ஆனா 700 கொடு. 50 ரூபா ஏழை காசு அதிகமா 50 ரூபா வச்சுக்கோ. 1000 ரூபாய்க்கு தாண்டி போவோம். 700 ரூபா கொடு. அவரும் அந்த 650 ரூபா தர்றாரு.
அவரும் அதே 650 ரூபா தான் கேக்குறாரு. நீங்க 700 யாரு கொடுக்குறீங்க?
700 யார் வேணா கொடுத்து எடுத்து அது தர்றாரு.
அது குண்டால கொட்டி யாரா.
ஏய், பாரு.
கவரை தள்ளி.